வந்து இருக்கேன்.
தம்பதிகளின் செல்வ புதல்வி ஆத்மிகா அவர்களுக்கும் திருமதி மரியதாஸ் தம்பதிகளின் செல்வ புதல்வன் ரமேஷ் அவர்களும் இன்றைய தினம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வவுனியா நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து பதிவு திருமணம். அங்கே தான் நான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வலிக்கிட்டாச்சு. அப்போ ஆட்டோக்கு சொன்னால் ஆட்டோ வந்துட்டுது. அப்போ நாங்கள் வலிக்கிட்டா அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ. இப்போ வந்து வலிக்கிட்டாச்சு. 5 மணிக்கு பதிவு திருமணம்னு சொன்னது. ஓகே, எப்படியும் 5 5:30 ஆகும் நினைக்கிறேன். ஓகே, அப்போ அங்கே போயிட்டு அப்போ கண்டினியூ. ஓகே, இப்போ வந்துட்டோம் கோயிக்குளம். இதுதான் கோயிக்குளம் சந்தி. இதில் தான் வந்து அந்த கோல் இருக்குது பாருங்க. இதுதான் கோயிக்குளம் சந்தி. இதில் தான் வந்து A1 என்று சொல்லி ஒரு கோல் ஒன்று இருக்குது. அங்கே தான் வெட்டிங் நடக்கும். அப்போ அங்கே நான் போக போகிறேன். இப்போ இங்கே தான் ரிசப்ஷன் நடக்குது. இன்னும் வந்து அவைகள் வரையில போல இடாச்சு. இப்போ 5 மணிக்குன்னு சொன்னோம். நான் இப்போ வந்து 5:45 ஆகுது. அப்போ காணையில் இப்போ என்ன மாதிரி உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதுதான் போல என்ன மாதிரி என்ன தெரியல. ஒரு அதில் முன்னுக்கு நிற்கிறாங்கட்ட கேட்டு பார்த்தா என்ன மாதிரின்னு சொல்லியிருந்தேன்னா ஓகே கோல். அப்போ இன்னும் வந்து மாப்பிள்ளை பொம்பளை வர இல்லை. இப்போ இதில் ஆட்கள் எல்லாம் வந்து நிற்கணும். ஓகே, அப்போ நாங்கள் இனி அவைகள் வரும் வரைக்கும் வெளியில் நிற்க போகிறோம். இன்னும் வேற இல்லையோ, இன்னும் தான் வேறு இப்போ புதுசாக கட்டியிருக்கீங்க. இதுதான் கோல். அப்போ உள்ளுக்கு நாங்கள் அவைகள் வந்த முடியாது அப்படியே பார்ப்போம். வந்து இருக்கேன். இதுதான் வேடி வந்தாக்கள். இவர் நானும் தான் வந்து கொழும்பில் வந்து
NAC
தேசிய சமூக அபிவிருத்தி நிறுவனம், தேசிய சமூக சேவை கல்லூரி,
தேசிய சமூக அபிவிருத்தி நிறுவனம்.
அதில் வந்து sociology diploma 2 years course முடிக்கிறாங்க ரெண்டு பேரும் கொழும்பில். ரெண்டு திடீர் ரெண்டு பேரும் இங்கே வந்தால் மாற நிற்கிறார். ஓகே, இவ்வளோ பேர் தான் இன்றைக்கு வந்தாக்கள். பாருங்க, இதுதான் கோல், ரெஜிஸ்ட்ரேஷன் கோல். அப்போ அங்கால வந்து இது நடக்குது ரெஜிஸ்ட்ரேஷன்.
என்று அவருடைய வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு இன்னொரு அத்தியாயம் ஆரம்பித்திருக்கிறது. இவ்வளவு நாளாகவும் தனியாக பயணித்து ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே திரு திருமதி ரவீந்திரன் தம்பதிகளின் செல்வ புதல்வி ஆத்மிகா அவர்களுக்கும் திரு திருமதி மரியதாஸ் தம்பதிகளின் செல்வ புதல்வன் ரமேஷ் அவர்களும் இன்றைய தினத்தில் திருமண பந்தத்தில் இணைந்தார்கள். அந்த நிகழ்வினை நாங்கள் எங்களுடைய இயன்றளவு சற்று மிகவும் விமரிசையாக இந்த அரங்கிலே பல நிகழ்வுகள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நிகழ்வுக்கு செல்கின்ற பொழுது ஒரு அந்த உத்தியோகபூர்வம் அல்லாத ஒரு உணர்வோடு செல்கின்ற ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கும். அதுதான் நண்பருடைய நிகழ்வு. ஆகவே இந்த அரங்கில் நுழைகின்ற பொழுது ஏதாவது ஒரு சின்ன ஒரு கூச்சம் ஒன்று இருக்கும். இந்த நிகழ்வுக்கு நுழையும் பொழுது. ஆனால் ரமேஷ் எங்களுடைய நண்பன் திருமணத்துக்கு வருகின்ற பொழுது இந்த ஒரு கூச்சமோ ஒரு சை அப்படி சார்ந்த சொந்தங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
ஓகே இரு.
இது சொல்ல முடியாது, இனி அவர் ஆத்மீகாண்ட ஆளாகிடுவார். ஆகவே நாங்கள் புது மாப்பிள்ளைக்கு என்ற சாங்ஸ் அவருக்கு நாங்கள் டெடிகேட் பண்றோம். இன்றைய இந்த அரங்கில் 2K kids gen என்று சொல்லுவார்கள். அதாவது 2020க்கு பிறகு 2010க்கு பிறந்த கிட்ஸ் எல்லாம் ஜென் கிட்ஸ். எங்களை நேசிக்கின்றவர்கள் அவர்களுக்கு தெரியும். ஆகவே வந்திருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு தற்பொழுது முதலாவது பாடல். இது எத்தனை வருடங்கள் சென்றாலும் திருமணத்துக்குன்னே ஒரு செட் ஆஃப் சாங்ஸ் எங்களோட லிஸ்ட்ல இருக்குது. அது இளையராஜா இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், எப்பயுமே மாற்ற முடியாது. ஆகவே அந்த பாட்டு தான் நாங்கள் வழங்க போறோம். இது அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்திற்காக வருகின்ற புது மாப்பிள்ளைக்கு நல்ல நேரமடா எங்கட ஆத்மீகா வந்த யோகமடா என்று நாங்கள் பாடல் வருகிறது. கேட்டு ரசியுங்கள். பவுனில் தாலி போட்டாலும் சட்டபூர்வமாக இணையாவிட்டால் அது திருமணம் அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே சட்டபூர்வமாக ஒரு 2 தாள், அதில் 2 கையெழுத்து, பக்கபலமாக 2 கையெழுத்து, அவ்வளவுதான் சட்டபூர்வமாக தேவை. ஆகவே எல்லை வரைக்கும் தொடர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்க வேண்டும். இவர்கள் சார்ந்த சொந்தங்கள், குடும்பங்கள், உறவினர்கள் அனைவருமே சந்தோஷத்தில், தம்பதியினரை கண்ட சந்தோஷத்தில் இருக்க வேண்டும். பட் ரமேஷ் ஒரு கூல் பர்சன் தான். பட் டென்ஷன் தேவையில்லை. என்ன ஆத்மிக வந்துட்டா இனி உங்களுக்கு ஏதாவது டென்ஷன் இருந்தால் 2 பேரும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். கஷ்டமாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம், சந்தோஷமாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். அப்படி உங்களை யாரெல்லாம் நீங்க சிரிக்க வைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களை ஃபேவரட் சாங் நான் டெடிகேட் பண்ணுவோம் உங்களுக்காண்டி. பாருங்க, ஆத்மீக சிஸ்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே சிரிச்சு சந்தோஷமா இருக்குங்க. அப்படியே அப்படியே அந்த டைமை வந்து அவங்க என்ஜாய் பண்றாங்க.
இன்று அவருடைய வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு இன்னொரு அத்தியாயம் ஆரம்பித்திருக்கிறது. இவ்வளவு நாளாகவும் தனியாக பயணித்து ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே திரு திருமதி ரவீந்திரன் தம்பதிகளின் செல்வ புதல்வி ஆத்மிகா அவர்களுக்கும் திரு திருமதி மரியதாஸ் தம்பதிகளின் செல்வ புதல்வன் ரமேஷ் அவர்களும் இன்றைய தினத்தில் திருமண பந்தத்தில் இணைகிறார்கள். அந்த நிகழ்வினை நாங்கள் எங்களுடைய இயன்றளவு சற்று மிகவும் விமரிசையாக இந்த அரங்கிலே பல நிகழ்வு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நிகழ்வுக்கு செல்கின்ற பொழுது ஒரு அந்த உத்தியோகபூர்வம் அல்லாத ஒரு உணர்வோடு செல்கின்ற ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கும். அதுதான் நண்பருடைய நிகழ்வு. ஆகவே இந்த அரங்கில் நுழைகின்ற பொழுது ஏதாவது ஒரு சின்ன ஒரு கூச்சம் ஒன்று இருக்கும். இந்த நிகழ்வுக்கு நுழையும் பொழுது. ஆனால் ரமேஷ் எங்களுடைய நண்பன் திருமணத்துக்கு வருகின்ற பொழுது இந்த ஒரு கூச்சமோ ஒரு சை அப்படி சார்ந்த சொந்தங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
ஓகே இரு.
இது சொல்ல முடியாது, இனி அவர் ஆத்மீகாண்ட ஆளாகிடுவார். ஆகவே நாங்கள் புது மாப்பிள்ளைக்கு என்ற சாங்ஸ் அவருக்கு நாங்கள் டெடிகேட் பண்றோம். இன்றைய இந்த அரங்கில் 2K kids gen என்று சொல்லுவார்கள். அதாவது 2020க்கு பிறகு 2010ல் பிறந்த கிட்ஸ் எல்லாம் ஜென் கிட்ஸ். எங்களை நேசிக்கின்றவர்கள் அவர்களுக்கு தெரியும். ஆகவே வந்திருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு தற்பொழுது முதலாவது பாடல். இது எத்தனை வருடங்கள் சென்றாலும் திருமணத்துக்குன்னே ஒரு செட் ஆஃப் சாங்ஸ் எங்களோட லிஸ்ட்ல இருக்குது. அது இளையராஜா இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், எப்பயுமே மாற்ற முடியாது. ஆகவே அந்த பாட்டு தான் நாங்கள் வழங்க போறோம். இது அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்திற்காக வருகின்ற புது மாப்பிள்ளைக்கு நல்ல நேரமடா, எங்கட ஆத்மீகா வந்த யோகமடா என்று நாங்கள் பாடல் வருகிறது. கேட்டு ரசியுங்கள்.